மலபார் குழுமம் சார்பில் அதன் சிஎஸ்ஆர் மூலம் பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருநூற்று ஐம்பது கல்வியாண்டிற்கான தமிழ்நாட்டில் பயிலும் மாணவிகளுக்கான கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு அரங்கத்தில் மலபார் குழுமத்தின் சேர்மேன் எம் டான் பி அகமது தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி சிறப்புரை நிகழ்த்தினார். மேலும் நிகழ்ச்சியில் அதன் நிர்வாக இயக்குனர் அஷர், தமிழ்நாடு மண்டல இயக்குனர் கே பி யாசர், வடக்கு மண்டல தலைவர் அமீர் பாபு, மேற்கு மண்டல தலைவர் நௌஷாத், கிழக்கு மண்டல தலைவர் சுதீர் முகமத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்தியாவில் கல்வி உதவித்தொகை திட்டம் இருபத்தி ஒன்றாயிரத்து கோடி ரூபாய்க்கும் மேற்பட்ட மாணவிகளின் கல்வியை ஆதரிப்பதற்காக பதினாறு கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கியுள்ளது. தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள நான்காயிரத்து நாற்பத்து ஆறு அரசு பள்ளியில் பயிலும் மூன்றாயிரத்து ஐநூற்று பதினொன்று மாணவிகளின் கல்வி உதவித்தொகையாக மொத்தம் இரண்டு கோடி எண்பது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது.